அண்ணா வணக்கண்ணா.
சொல்லுங்கண்ணே.
கேப்டனோட நினைவிடத்தில் நீங்கள் வந்து இன்றைக்கி ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்டிருக்கீங்க.
ஆமாம்
ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ சிரமம்னு தெரியும். படம் இசை வெளியீடு, first look, audio launch, teaser வெளியீடு அப்படின்னாலே ஆயிரக்கணக்கான மக்களை கூப்பிட்டு மாபெரும் விழா வச்சு தான் வெளியிடுவாங்க.
ஆமாம்
நீங்கள் ஒரு நினைவிடத்தை வெளியிடுறீங்க, எதனால்?
ஆமாம்.
ஏதாவது வேண்டுதலா?
ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் லட்சக்கணக்கான ரூபா செலவு பண்ணி வெளியிட விட கோடிக்கணக்கான மக்கள் மனதில் வாழக்கூடிய விஜயகாந்த் அவர்கள் நினைவிடத்தில் வந்து வெளியிடுறது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இதை விட பாக்கியம் எதுவுமே கிடையாது. நிறைய படங்களுடைய audio launch, first look poster launch எல்லாம் இங்கே நடந்திருக்கு. ஸோ எங்களுடைய படமும் இங்கே நடந்திருக்கு. அந்த படங்கள்லாம் சக்ஸஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி எங்களுடைய படமும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு கான்ஃபிடண்ட்டாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. கேப்டன் அவர்கள் உயிரோடு இருக்க காலத்தில் எப்படி இந்த திரையுலகத்தை வாழ வைத்து கொண்டிருந்தாரோ அதே மாதிரி அவர் மறைந்த பிறகும் எல்லார் மக்கள் மனதிலையும் வாழ்ந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த சினிமாவும் வாழ வச்சிட்டு இருக்கிறாரு. மக்கள் மீடியாவுக்கு வணக்கம். இன்னைக்கு யாமென் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து கேப்டன் விஜயகாந்த் கோயிலில் வச்சு அந்நியார் அவங்க வெளியிட்டிருக்காங்க. எங்கள் டீமுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் வந்து சக்தி சிவன் அண்டு காயத்ரி ரமா ஸ்டாராக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பத்ராம், எல் ராஜா சார், அருள் டி சங்கர், உதயராஜ், ரஞ்சன் அப்படின்னு சொல்லி நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. திருச்சி சாதனா நடிச்சிருக்காங்க. இதில் வந்து ஆதேஷ் பாலா அவங்க வந்து ஒரு சாமி பாட்டு ஒன்று பாடியிருக்காரு. இது முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் ஹாரர் காமெடியாக பண்ணியிருக்கிறோம். ஒரு கமர்ஷியல் படமாக தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதேமாதிரி படமும் ஒரு சின்ன பட்ஜெட் படம்னாலும் அருமையாக நாங்கள் பண்ணியிருக்கோம் டீமோட. இவங்கெல்லாம் கோ டைரக்டரு, இவர் ஒரு கோ டைரக்டரு. பட் எல்லாருமே இன்றைக்கி வந்திருந்தாங்க. எல்லாம் அங்கங்கே பிஸியாக இருக்காங்க. அந்நியார் அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. அதுவும் இந்த சினிமா உலகத்தில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், அவர்களுடைய கோயிலில் இந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்நியார் கையில் ரிலீஸ் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு எல்லாமே. இந்த டீமுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி Makkal Media அவங்களுக்கும் எங்களுக்கு மனமார வாழ்த்துக்கள்.
அப்போ வந்து கேப்டன் அவர்கள் மறைந்தும் எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணுறாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அந்த கேள்விகள் வந்து இத்தனை கோடி மக்கள் இங்கே வராங்க. அந்த கேள்விகள் அந்த மனசுல வந்து வேண்டவே வேண்டாம். என்னைக்குமே கேப்டன் அவர்கள் எங்களுக்கு எல்லாருக்குமே கடவுள் தான். எங்களுக்கு மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கும் வரப்போற சந்திகளுக்கும் என்னைக்குமே கேப்டன் அவர்கள் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே கடவுள் தான். அவர் ஒரு சினிமா கடவுள். அவர் இடத்துல இன்னைக்கு இந்த ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் நடந்தது வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அவருடைய ஆசீர்வாதம் என்னைக்குமே எங்களுக்கு வேணும். எங்களுக்கு மட்டும் இல்லை, திரைத்துறையில இனிமேல் வரக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பா எப்போதுமே இருக்கணும். அதே மாதிரி முக்கியமாட்டு விஜயகாந்த் அவர்கள் ஒரு நடிகரா மட்டும் இல்லாம முக்கியமா புதுமுக இயக்குனர்கள், ப்ரொடியூசரு இவங்கெல்லாம் வளர்த்து விட்டுருக்காங்க. ஸோ நான் இந்த இடத்துல வந்து ஒரு இயக்குனர், ஒரு தயாரிப்பாளராக மிகப்பெரிய லெவலில் பெருமைப்படுத்த நான் இருந்துட்டு. ஸோ இன்னைக்கு அவங்க இல்லை, அவரோட ஆசை எப்போதுமே இருக்கும். எந்த படம் வந்தாலும் ஐயாவோட நினைவிடத்துல அவருடைய கோவில்ல நடந்தால் கண்டிப்பா நல்லபடியாவே அந்த படம் ரிலீஸ் ஆகும். கண்டிப்பா அது மிகப்பெரிய வெற்றியும் வரும் வந்துட்டு.
சார், கேப்டனுடைய படங்கள் வர காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டுப்பற்று இருந்துச்சு. நிறைய இளைஞர்கிட்ட திருத்துற மாதிரி நல்ல நாட்டுப்பற்று இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் வரக்கூடிய படங்கள்ல நாட்டுப்பற்றே கிடையாது. உங்கள் படத்தில் எந்த மாதிரி நாட்டுப்பற்று இருக்க மாதிரி இளைஞர்களுக்கு நல்ல ஒரு வழி காட்டுற மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இல்லை, அது நீங்க ஓகே தான். நீங்க கேட்கக்கூடிய கேள்வி ஒரு நல்ல கேள்வி தான். ஸோ நாட்டு படம் வந்து வேற வேற பட்ட படங்கள் எடுப்பாங்க. ஃபேமிலி சென்டிமெண்ட்டாக எடுப்பாங்க, ஒரு ஆக்ஷன் படமாக எடுப்பாங்க, அதே மாதிரி ஒரு ஹாரர் மூவியாக பண்ணியிருப்பாங்க, காமெடி மூவியாக பண்ணுவாங்க, இப்படி நிறைய படங்கள் பண்ணுவாங்க. ஸோ இது நாங்கள் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு ஹாரர் காமெடி, ஒரு என்டர்டெயின்மெண்ட், அவ்வளோதான் வந்துட்டு. இதில் வந்து ஆனால் இதில் ஒரு கண்டென்ட் ஒன்று இருக்குது. இதில் வந்து என்னன்னா ஒரு அது நீங்கள் படத்தை பார்க்கும்போது அந்த ஃபீல் தெரியும் வந்துட்டு. ஸோ இதுலேயும் ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கிறோம் நாங்கள் வந்துட்டு. பட் நீ நாட்டுப்பற்று அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அந்த ஒரு விஷயம் அதில் வராதுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் படத்தோட கண்டென்ட் பார்க்கும்போது தெரியும். இது ஒரு என்டர்டெயின்மெண்ட், அவ்வளோதான். ஒரு ஹாரர் காமெடி ஆக்ஷன் ஆட்டம் ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணிருக்கோம். ஆனால் இதுலேயும் ஒரு மெசேஜ் நாங்கள் சொல்லியிருக்கோம் வந்துட்டு. பெண் பாதுகாப்பு அது எப்படியெல்லாம் நடக்குது இந்த காலத்துல, அது ஒரு ஹாரர் விஷயமா நாங்கள் சொல்லியிருக்கிறோம் வந்துட்டு, அவ்வளவுதான்.
சமீபத்தில் வரக்கூடிய படங்களில் விழிப்புணர்வு படங்கள் எதுவுமே வரதில்லை. எல்லாமே தன்னுடைய சுயநலத்துக்காக படம் எடுக்கிறாங்க, சுய லாபத்துக்காக படம் எடுக்கிறாங்க. நீங்கள் வந்து கேப்டனை வந்து ஒரு தலைவராக ஏற்றுக்கிட்டு அவரை கடவுளாக மதித்து இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் லுக் வெளியிடுறீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய படங்கள், அடுத்து வரக்கூடிய படங்கள் சமூகம் சார்ந்த கருத்தை சொல்லக்கூடிய படமாக இருக்குமா?
அண்ணா நீங்க சாரி, நீங்க கேட்குற கேள்வி வந்து நான் மதிக்கிறது வந்துட்டு, கேப்டன் அவர்கள் வந்து என்னைக்குமே ஒரு சமூக படம் அவர் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா ஒருத்தரை தாழ்த்தி ஒருத்தரை உயர்த்தி பண்ணக்கூடிய படங்கள் அவர் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமால அவர் பண்ணதே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு உள்ள காலத்துல ஒரு சமூக படம்னு சொல்லி படம் எடுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. படங்களை அவங்க பண்ணும் பொழுது ஏதாவது ஒரு வகையில ஒரு விஷயத்த ஜாஸ்தியா சொல்லும்போது இன்னி ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களை வந்து குறைச்சு சொல்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது. அந்த ஒரு ஃபீலுக்கு நாங்க போக விரும்பல.
அருமை நண்பர் இயக்குனர் மணிகண்டன் சார் யாமென் என்ற ஒரு திரைப்படத்தை புதிதாக RR movie சிறப்பாக பண்ணியிருக்கிறார். இந்த படம் கதைக்களம் எல்லாம் மிக சிறப்பாக இருக்கிறது. அவர் என்கிட்ட கலந்து பேசுறதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த படம் இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆனாலும் த்ரில்லர் படங்கள், அதாவது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரலும் அந்த பேய் படங்களுக்கான உண்டான ஒரு மரியாதை உண்டு. இந்த படமும் மற்ற படங்கள் போல் இந்த படமும் பெரிய ஒரு வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு கேப்டன் ஐயா விஜயகாந்தோட சாரோடைய கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அம்மா அன்னையார் அவர்களுடைய கையால் பெஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிட்டிருக்கிறோம். மிக சிறப்பான இடத்தை இந்த படம் வெற்றி பெறும் என்பது எங்களோட நம்பிக்கையோடு வந்திருக்கோம். நிச்சயம் வெற்றி பெறும். நன்றி, எல்லாருக்கும் நன்றி.